Padma Kumari sinehithi channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சங்கரா மீன் வந்து அவியல் வைக்க போகிறேன். இந்த சங்கரா மீன் வந்து எப்படி அவியல் வைக்கலாம் அப்படின்றத பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சங்கரா மீனை நாம் நல்லா மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. இதை வந்து நம்ம அவியல் தான் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி நீங்கள் போட்டால் போடலாம், தேவையில்லைன்னா இதை என்ன செய்யலாம், நீங்கள் நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு முக்கியமான தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, புளி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் சில்லி பவுடர், மஞ்சத்தூள், உப்பு. இவ்வளவுதாங்க இதுக்கு தேவையான பொருள். நம்ம அதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய் இறக்கும்போது என்ன செய்யணும், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம இறக்க போகிறோம். இந்த இப்போ தேங்காவை நம்ம தேங்காய் சின்ன வெங்காயம் போட்டு நம்ம என்ன செஞ்சுக்க போகிறோம், ஒட்டை ஒட்டை இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி என்ன செய்ய போகிறோம், இதனுடைய விழுதை வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். நாம் புளியும் கரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கிறோம், தேங்காவை சேர்த்துக்கலாம், அரைச்சிக்க போகிறோம். எடுத்துக்கலாம். அரைச்சி பேஸ்ட்டாக நான் எடுத்துகிட்டு வந்துட போகிறேங்க. பாருங்க, இது மாதிரி கொர கொரப்பாக நம்ம அரைச்சிட்டோம். இதுக்கப்புறமா நம்ம தேங்காவோட சேர்த்து மிளகாத்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றே கால் கிலோ மேலே இருந்தது பாருங்கள். அதுக்கு நான் எவ்வளோ மிளகாத்தூள் சேர்க்குறேன்னு, வெறும் மிளகாத்தூள் மாத்திரம்தான் சேர்க்க போகிறேன். இது காஷ்மீர் சில்லி பவுடர், இதுதான் சேர்க்க போகிறேன். நான் வந்து இந்த ஸ்பூனுக்கு வந்து ஒரு ஒன்றரை கரண்டி முதல்ல சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சின்ன குட்டி வச்சு நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த சட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மண் சட்டி இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ அதில் வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட் எல்லாத்தையும் நான் போட்டுக்கிறேன். ரொம்ப ஈஸியான ஒரு சமையல் தாங்க இது. இப்போ எல்லாமே இந்த மிக்சியில் இருக்கிற எல்லாத்தையும் நாம் என்ன செஞ்சுக்கணும், நல்லா மிக்சியில் இருக்கிற எல்லாத்தையும் நாம் இந்த மாதிரி எடுத்து இதில் போட்டுக்கலாம். இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாகவே இவ்வளோ சைஸுக்கு வந்து நம்ம புளி எடுத்து இந்த மீனுக்கு வந்து நான் கரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா கரைச்சி இந்த மாதிரி எடுத்துட்டேன் நான். இப்போ இதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த புளியை நாம் என்ன செஞ்சிட்டோம், இதில் சேர்த்தாச்சு. ஒரு கிண்ணம் தண்ணியை ஊற்றி மிக்சியில் என்ன செஞ்சுக்கிறேன், நல்லா அலசி எடுத்து இதையும் இதில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நாம் இதை நல்லா கை வச்சு கரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான கல்லுப்பு நாம் சேர்த்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு, அதாவது ஒரு பெரிய ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாம் பாருங்கள் இந்த அளவுக்கு நான் கல்லுப்பு எடுத்துக்கிறேன். எடுத்து நல்லா என்ன செஞ்சுக்கலாம், இப்படி கரைச்சிக்கணும். நல்லா தேங்காய் வந்து ரொம்ப ஒட்ட ஒட்ட அரையக்கூடாதுங்க.
நான் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்து ருசிக்காக தாங்க சேர்க்கறது. உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா நீங்கள் என்ன செஞ்சிருங்க, இதை அவாய்ட் பண்ணிடலாம். இதை அரைச்சுமே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இந்த பேஸ்ட்டோட நம்ம சேர்த்து அரைச்சுமே நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப கலராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். வந்து ஒன்று ஒன்றா எடுத்து நாம் நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி நல்லா அழகாக ப்ரெஸ் பண்ணி வச்சுருவோம். இதை எல்லாத்தையும் எடுத்து நல்லா இந்த மாதிரி நல்லா அழுத்தி இதை பாருங்கள், எல்லா மீனையுமே நம்ம சூப்பராக எடுத்து என்ன செய்யலாம், இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மசாலா இருக்கக்கூடிய உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே நமக்கு மீனில் பிடிச்சி நல்லா சுண்டி கிடைக்கணுங்க. இந்த மீன் சுண்டை வச்சு தான் நம்ம இறக்க போகிறோம். இந்த மாதிரி எல்லா மீனையும் ஒவ்வொரு பீஸாக எடுத்து நல்லா மசாலாவில் படும்படியாக நல்லா சேர்த்து எங்கெல்லாம் நமக்கு கேப் இருக்கோ அங்கெல்லாம் பார்த்து பார்த்து இதை என்ன செஞ்சுக்கலாம், நம்ம வச்சுக்கலாம். அதை எடுத்து பாருங்க, இதுக்கு மேலே ஒன்று ஒன்றா நம்ம பச்சை மிளகாவை என்ன செய்கிறோம், இதுக்கு மேலே நாம் அழகாக சேர்த்துக்கிறோம். வச்சுட்டோமா. இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோம்னா, கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து நல்லா இந்த மாதிரி உருவிட்டு கருவேப்பிலையை மேலே போட்டுடணும். இறக்கும்போது தான் நாம் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு நாங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் தாங்க சேர்த்துப்போம். ரொம்ப நல்லா சுவையாக இருக்கும். இன்றைக்கி சாப்பிட்றத விட இன்றைக்கி சாப்பிட்டுட்டு மீதி எடுத்து வச்சுட்டோம்னா இந்த மீன் வந்து நாளைக்கு நம்ம என்ன செய்யலாம், சாப்பிட்லாம். ரொம்ப சுவையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. நல்லா இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம கருவேப்பிலையை நல்லா போட்டு பாருங்கள். நாம் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, ஸ்டவ் பற்ற வச்சு இதை நல்லா மூடி வச்சிடலாங்க. இது நல்லா கொதித்து சுண்டட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுடைய மீன் வந்து ரொம்ப நல்லா கொதித்து நல்லா வந்துட்டுருக்கு. இது கொஞ்சம் நல்லா சுண்டட்டும். சுண்டுனதுக்கப்புறமா நம்ம என்ன செய்யலாம், இறக்கி விடலாம். அதுக்கு முன்னாடி நாம் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் பிடிச்சிட்டு நம்ம என்ன செய்யணும், லேசாக அப்படியே புரட்டி வைக்கணும். அவ்வளோதான். அதை பாருங்கள், இந்த மாதிரி பண்ணி வைக்கணும். கரண்டி போட்டு இதை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, சங்கரா மீன் வந்து உடஞ்சி போயிடுங்க. அதனால் கரண்டி போட்டு கலக்க வேண்டாம். இந்த மாதிரி வச்சுட்டா நல்லா சுண்டுற வேலை மாத்திரம்தான் இதோட வேலை. இப்போ நம்மளுடைய குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக நமக்கு சுண்டிக்கிட்டே இருக்கு. இது ரொம்ப சுண்டை வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு குழம்பா தேவை அப்படின்னு நினச்சாலும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இந்த நேரத்தில் அழகாக இங்கே பாருங்க, சூப்பராக குழம்பு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், எடுத்து சாப்பிட எடுத்துக்கலாம். வந்து என்னுடைய கணவருக்கு வந்து குழம்பு தாங்க பிடிக்கும். அதனால் நான் அவருக்காக என்ன செஞ்சுக்கிறேன், குழம்பு எடுத்துக்கிறேன். நான் மணி வேறு டைம் ஆனதுனால அவர் வந்து என்ன செய்ய மாட்டார், பசி தாங்க மாட்டார்.
அவருக்காக நான் இந்த குழம்பை நான் என்ன செய்கிறேன், எடுத்துக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ ஜோராக இருக்குது பாருங்கள் குழம்பு. இது குழம்பாக வச்சாலும் சரி, நீங்கள் சுண்டை வச்சாலும் சரி, ரெண்டுமே இது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்தது பாருங்கள், அடுத்து என்னுடைய ரெண்டு குழந்தைகளும் எங்களுக்கு குழம்பு போதும் அப்படின்ட்டாங்க. அதை பாருங்க, எடுக்கும்போது பார்த்து எடுக்கணுங்க மீனை. இந்த மாதிரி எடுத்துட்டு நாம அவங்களுக்கும் இதில் தக்காளி பீஸ் என்ன செஞ்சுக்கலாம், போட்டுக்கலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க இதில் போடுற தக்காளி. குழந்தைகளுக்கு நாம் பச்சை மிளகாய் கொடுக்க வேண்டாம். பாருங்க, அடுத்து அதிகமானது வந்து பார்த்திங்கன்னா இந்த சங்கரா மீன் தாங்க. இவங்களுக்குமே நான் என்ன செஞ்சிட்டேன், குழம்பு சரியான அளவுக்கு நான் குழம்பு எடுத்து ஊற்றிட்டேன். இவங்களுக்கு வச்சு நம்ம சுட சுட சாப்பாடு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழம்பு எடுத்துட்டு மீதி இருக்கிறத நம்ம கொஞ்சம் செமியாக வந்து கொஞ்சம் சுண்ட வச்சுக்கலாம். தக்காளி எடுத்துக்கிறேன். இதோட பச்சை மிளகாவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நானுமே என்ன செஞ்சுக்கிறேன், தேவையான அளவு குழம்பு நான் எடுத்துக்கிறேன். இப்போ மீதி இருக்கிறத நல்லா என்ன செய்யலாம், நம்ம சட்டியை நல்லா சுத்த வச்சு பாருங்க, நல்லா எடுத்து நல்லா சட்டியை சுத்த வச்சு கொஞ்சம் சுண்டை வச்சு இறக்கிட்டா சங்கரா மீனோட அவியல் நமக்கு ரெடி ஆகிடும். பாருங்க, நம்மளுடைய சங்கரா மீன் அவியல் வந்து நமக்கு ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ நான் இதுலேருந்து மீன் வறுத்த ஆயில் தான் எடுத்து என்ன செய்ய போகிறேன், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றணும்னு சொன்னேன் இல்லையா? இது வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் தான் வந்து மீன் வறுக்கிறதுக்கு நம்ம எடுத்துருக்கோம். அந்த தேங்காய் எண்ணெயிலேருந்து கொஞ்சம் எடுத்து நான் என்ன செஞ்சுக்கிறேன், இதில் வந்து இந்த மாதிரி ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா கலரும் நல்லாயிருக்கும், மீனும் நமக்கு நல்லா சுவையாக இருக்கும். பாருங்கள், நமக்கு சுண்டிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா? இதை நல்லா சுண்டை வச்சு நம்ம இறக்கிட்டோம்னா நமக்கு சங்கரா மீன் அவியல் ரெடி ஆகிடும். நம்மளுடைய சங்கரா மீன் அவியல் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. செமி சுவையும் மணமும் ரொம்ப அதிகமாக இருக்கும். பார்த்தீங்களா, எண்ணெயெல்லாம் நமக்கு நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது தானாகவே என்ன ஆகிடும், சுண்டிடுங்க. இந்த மாதிரி வீடியோக்களெல்லாம் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்க, என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் மறக்காதீங்க. Bye, thank you.